நமஸ்காரம், வணக்கம். நான் வந்து இன்றைக்கி என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, யூஏஇ விசா. நம்ம துபாய்க்கெலாம் போகிறவங்க யூஏஇ விசாக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் தான் இப்போ நம்ம அந்த வெப்சைட்டுக்கு வந்திருக்கோம். நீங்கள் வந்து uaevisa.ae அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த வெப்சைட்டுக்கு வந்துடும். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு போட்டிருக்காங்க. நம்பர் ஆஃப் விசா, எத்தனை விசா அப்படிங்கிறது நீங்கள் இங்கே கிளிக் பண்ணி ஒன்று, ரெண்டு, குரூப் எத்தனை அதெல்லாம் போட்டுருவாங்க. நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் டூரிஸ்ட் விசா அப்படின்னா 30 டேஸ் சிங்கிள் என்ட்ரி இருக்குது. இதில் எவ்வளோ ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். டூரிஸ்ட் விசாலே 7 டேஸ் சிங்கிள் என்ட்ரி இருக்குது, 14 டேஸ் சிங்கிள் என்ட்ரி இருக்குது, 60 டேஸ் சிங்கிள் என்ட்ரி இருக்குது, 90 டேஸ் சிங்கிள் என்ட்ரி இருக்குது, 30 டேஸ் மல்டிபிள் என்ட்ரி, அது மாதிரி 60 days multiple entry, transit visa Dubai only 48 hours single entry, அப்புறம் டிரான்சிட் விசா 96 ஹவர்ஸ். இத்தனை ஆப்ஷன் இருக்குது. நம்ம வேணுங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் processing time normal அப்படின்னா estimated within 48 hours. So 48 மணி நேரத்துக்குள்ளே ரெடி ஆகிடுங்கிறோம். அர்ஜென்ட்டுன்னா 24 ஹவர்ஸில் கிடைக்கும். சூப்பர் அர்ஜென்ட்னா 12 மணி நேரத்தில் கிடைக்கும். Have a promo code, ஏதாவது ப்ரொமோ கோட் இருந்தால் அதில் நீங்கள் பப்ளிஷ் பண்ணலாம். அப்புறம் இமெயில் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, இதில் வந்து கண்ட்ரி செலக்ட் பண்ணலாம். நீங்கள் எந்த கண்ட்ரியோ அதை செலக்ட் பண்ணி அது போடலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து கம்யூனிகேஷன் சேனல் யார் மூலமாக, இப்போ நீங்கள் ஏதாவது ஏஜென்ட் மூலமாக போகிறீங்க அப்படின்னா அவங்களோட details. UAE visa processing fast and efficient application forming என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது. First fill out the secure application form, ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணிடணும். Make payment and get confirmation, payment பண்ணிடணும். அப்புறம் get your e visa through email, அது இமெயிலில் நமக்கு வரும். Get your visa stamp on passport, இது பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்னென்ன டைப் ஆஃப் விசா இருக்குன்னு பாருங்கள். Nigerian visa, US visa online for UK residents, US ரெசிடென்ட்ஸுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் யூஏ விசா பாகிஸ்தானி சிட்டிசன்ஸ்க்கு இருக்குது, துர்க்கிஷ் சிட்டிசன்ஸ்க்கு இருக்குது. ஸோ இவ்வளோ பேருக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து இது நம்ம திருப்பி பார்த்தாலும் தெரியும். பாகிஸ்தானி சிட்டிசன்ஸ்க்கு இருக்குது, இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு இருக்குது, யூஎஸ் ரெசிடென்ட்ஸ்க்கு இருக்குது, யூகே ரெசிடென்ட்ஸ்க்கு இருக்குது, நைஜீரியன் சிட்டிசன்ஸ்க்கு இருக்குது, இது பங்களாதேஷுக்கு இருக்குது, கனடியன் சிட்டிசன்ஸ்க்கு இருக்குது, ஆஸ்திரேலியன் சிட்டிசன்ஸ்க்கு இருக்குது, ஸ்பானிஷ் சிட்டிசன்ஸ்க்கு இருக்குது, ஃப்ரெஞ்சு சிட்டிசன்ஸ்க்கு இருக்குது. இத்தனை விஷயங்கள் இருக்குது. டர்க்கிஷ் சிட்டிசன் இப்படி ஒரு ரவுண்டு வருது. ஸோ அதுக்கப்புறம் வந்து விசாக்கு உண்டான நியூஸ்லாம். ஸோ இப்போ என்னென்ன நடக்குது, துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் இப்போ வந்து பெருசாக நடந்துகிட்ருக்கு. அதனால் விசா ப்ராசஸிங் ரொம்ப ஹெவியாக போயிட்டுருக்கு. Dubai shopping festival, world biggest shopping festival இப்போ நடந்துகிட்ருக்கு. Visa updates. So UAE response visa on arrival policy for Indian nationals. Indian nationals வந்து எப்படியெல்லாம் விசா வாங்குறதுன்னு அழகாக போட்டிருக்காங்க. Holding regular passports and valid residency permits. இப்போ கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துக்கு, ஜப்பான், ரிப்பப்ளிக் ஆஃப் கொரியா, சிங்கப்பூர் அந்த மாதிரிலாம் இருந்தால் ஆன் அரைவல் விசா, இப்போ visa upon arrival, on arrival visa வாங்கலாம்.
ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கண்ட்ரிக்கெலாம் உங்களுக்கு ஆல்ரெடி வேலிட் விசா இருந்தால், கனடாவுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, இது நியூசிலாண்டுக்கு, ஜப்பானுக்கு, ரிப்பப்ளிக் ஆஃப் கொரியா, சிங்கப்பூர் இதெல்லாம் இருந்தால் நீங்கள் அப்படி ஆன் அரைவல் விசா வாங்கிக்கலாம்னு சொல்கிறோம். So UAE zero over stay policy. So யாரும் வந்து அந்த விசாவுக்கு மேலே ஒரு நாள் கூட தங்கக்கூடாதுங்கிறோம். அது வந்து எப்பயுமே எல்லா கண்ட்ரியும் சொல்கிறது தான். அது யுனைடெட் அரபு அமீரகம் வந்து ஐக்கிய நாடு அமீரகம் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் விசா பீரியட் என்னமோ ஒரு மாதம் இருக்குன்னா அதுக்கு உள்ளே வந்துடணும். திருப்பி இந்தியாவுக்கு இருந்தால் வந்துடணும். அதுக்கப்புறம் போனால் இன்னொரு விசா வாங்கணும், இந்த மாதிரி. ஸோ அதுலேயே வந்து அப்டேஷன் இருக்கும், அதெல்லாம் இருக்குது. கோவிட்-19 ரூல்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த மாதிரி உங்களோட கால் நம்பர், டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கோம். இன்னும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து இதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கோம் அவன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதனால் இது மூலிமா ரொம்ப எளிமையாக விசா அப்ளை பண்ணலாம். இருக்கிறதுல எளிமையாக கிடைக்கிறது தான். ஆனால் இதில் என்னென்னா அவன் கேட்குற டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக சப்மிட் பண்ணணும். என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னா உங்களுக்கு யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஹோட்டல் ஸ்டே, எங்கே ஸ்டே பண்ண போகிறீங்கன்னு கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சில பேர் ஃபினான்ஷியல் ப்ரூஃப் கேட்பான். அவ்வளோதான். அது மூணு தான் அவங்க விசா. அப்புறம் வந்து பாஸ்போர்ட்டோட ஃபஸ்ட் பேஜ், லாஸ்ட் பேஜு, அப்புறம் அந்த பிளாக் கவர் இருக்கிற கவர் பேஜு, ஏன்னா அதெல்லாம் கேட்குறோம். இப்போ அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த விசா ஈஸியாக கிடச்சிரும். ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடியதான் விசா. இதில் பாருங்கள், 12 ஹவர்ஸ்லாம் விசா கொடுக்கறதுக்குலாம் துபாய்க்கு உங்களுக்கு வசதி இருக்குது. ஆனால் டாக்குமெண்ட் பக்காவாக கொடுக்கணும். ஹோட்டல் நீங்கள் வந்து புக்கிங் வந்து கரெக்டாக இருக்கணும். ஃப்ளைட்டு வந்து கரெக்டாக இருக்கணும், ஃப்ளைட் புக்கிங்கு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் பாஸ்போர்ட் ஜென்யூனாக இருந்ததுன்னா எல்லாமே கிடச்சிரும். சூப்பரான விஷயம். நீங்கள்லாம் எல்லாருமே துபாய் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். Dubai one of the world best best city. ரொம்ப அழகாக இருக்கும், சுற்றி பார்க்கலாம். இதுக்கு தான் இந்த விஷயம் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி என்னென்ன கண்ட்ரியோட விசா ப்ராசஸிங் வேணும்னு கேளுங்க. நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரோக்ராம் பண்ணி போடுறேன். அதே மாதிரி இதுலேயே இன்னும் ஃபர்தர் கிளாரிஃபிகேஷன் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதுக்கு இன்னொரு ப்ரோக்ராம் பண்ணலாம். ரொம்ப நன்றி, ப்ரோக்ராம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.